நம்ம பார்வதி பதையே, என்னாளுடைய சிவனே போற்றி.
மகாதேவா. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நம்ம தொடர்ந்து திருவருட்பயனிலே இருமல நிலையை சிந்தித்து வருகின்றோம். அதிலே இப்போ நம்ம சிந்திக்கக்கூடிய குரட்பா 27வது குரட்பா, ஆணவம் உயிரின் குணம் அன்று. இப்போ இந்த விளக்கத்தை நாம் தொடர்ந்து பார்த்தாச்சு. அதை தான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றார். உயிரின் குணம் ஆணவம் கிடையாது. அதற்கு தான் உதாரணம் பார்த்தோம். எரியுறு நீர் போலே, நீரின் தன்மை குளிர்ச்சி, ஆணவம் என்பது சூடு. சூடு பட்டால் நீர் சூடாகும். ஆனால் நீரின் உண்மையான இயல்பு குளிர்ச்சி. நெருப்பு என்பது செயற்கை. அந்த சூடு செயற்கை வந்ததாலே நீர் சூடானது போல ஆன்மாவுக்கு ஆணவ மலமாகியது செயற்கை. அது உயிரின் குணம் ஆகாது. இதைத்தான் மீண்டும் வற்புறுத்துகின்றார். இதை நம்ம விறுவிறுப்பாக நம்ம பார்ப்போம்.
குறள் 27. ஆணவம் உயிரின் குணமன்று. இருள் இன்றேல் துன்பு என் உயிர் இயல்பேல் போக்கும் பொருள் உண்டேல் ஒன்றாகிப் போம். பொருள்: ஆணவம் என்று அக இருள் இல்லை யாயின் உயிர்களுக்குத் துன்பம் உண்டா? உண்டாவதற்குக் காரணம் யாது? இந்த ஆணவம் உயிரின் குணமென்றால் அதனைப் போக்கும் பொருளாகிய திருவருளால் அது கெடும் பொழுது குணமாகிய அது கெடவே உயிரும் அதனோடு இல்லையாய் ஒழியும். ஆனால் முத்தி நிலையில் ஆணவம் மட்டுமே கெட உயிர் அழியாதிருத்தலால் ஆணவம் உயிரின் குணமன்று. அஃது உயிர்க்கு அனாதியே உள்ள குற்றம் என்பது புலனாகும்.
குணமாகியது கெடவே. ஏன்னா ஒரு காலத்துல ஆணவ மலம் நீங்குதான்னு கேட்டா நீங்குது. அதான் சொல்ற திருவருளால் அது கெடும் பொழுது. ஆனால் இது நம்ம இன்னும் நல்லா சிந்திச்சுக்கணும். ஆணவ மலம் உயிர்களை முக்தியிலும் ஆணவம் முழுசா நீங்கமா கேட்டா நீங்காதுன்னா சித்தாந்தம் ஓரளவுக்கு வலியுறுத்துகின்றது. காரணம் என்னன்னா, வருத்த வித்து ஒரு விதை இருக்குது. அந்த விதையை இப்ப நெல் இருக்குது, நெல்லை போட்டா முளையும், எள்ளை போட்டா முளையும். அதே எள்ளிய நெல்லிய கொஞ்சம் கடையில வறுத்துட்டா காரணம் என்னங்க, அதை முளைப்பதற்கான தன்மை அது நீங்கி விட்டது. அதுபோல இந்த உடம்பிலே இருக்கக்கூடிய ஜீவான்மாக்கள் இறைவனை வழிபாடு செய்தும், அதான் ஓயாமல் உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை, தொடர்ந்து இறைவனை வழிபாடு செய்ய செய்ய இந்த உயிரிலே சத்தினிபாதம் நிகழ்ந்து நிகழ்ந்து அந்த உயிர் ஊற்றதனால் நினைந்து உள்ளமது நெகிழ்ந்து இறைவனோட திருவடியை உய்ந்து உய்ந்து இருக்கும்படியிலே அந்த உயிரிலே சத்தினிபாதமாக இறைவனுடைய அருட்சக்தி வீழ்ச்சி நடக்கும். வீழ்ச்சி அந்த சக்தியினுடைய ஆற்றல் அதிலே பதிய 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 ஆணவ மலம் குன்றி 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 நான் அற்று போயிடும்.
நான் கெட்டு, ஊன் கெட்டு, உயிர் கெட்டு, என் உணர்வு கெட்டு, என் உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடி தெல்லேனும் பட்டார். நான் கெட்டு போயிடும் என்று நான் அது நீங்குதோ நம்மளுக்கு வாழும்போது ஜீவன் முக்தராக. என்னைக்கு ஒருவருக்கு நான் நீங்குதோ அவர் ஜீவன் முக்தர். அப்படியே நிஷ்டையில் இருப்பார். அவருக்கு பகல் தெரியாது, இரவு தெரியாது, இதுமே சத்சங்கம் பண்ணணும் தோணாது, எதுவுமே தோணாது, எல்லாம் இறைவன் சொல்றார். அதை சொல்றாரு சுவாமி மணிவாசக பெருமான், அவருடைய இறைவன் என்னை ஆண்டு கொண்டான், அதாவது எனக்கு பகல் ஆவது தெரியல, இரவாவது தெரியல. மத்தோன் மத்த நாய்க்கி பகலாவது அறியேன் இரவாவதும் அறியேன், என்னை மத்தோன் மத்த நாய்க்கி என்று சொன்னார். அப்படிப்பட்ட அந்த பகல் இரவு நமக்கு தெரியாது, உண்பது உறப்பது தெரியாது. இதெல்லாம் எந்த தன்மைனா ஜீவன் முக்தம். அப்ப அந்த ஆன்மா வந்து வருத்த வித்த ஆயிடுங்க. இதை ஏன் சொல்ல வரேன்னா, முக்தி நிலையிலே ஒரு நாள் அது அழிந்து தன்னுடைய முனைப்பு இல்லாமல் குன்றி இருக்கும்படியாலே ஆணவ மலம் உயிரினுடைய உண்மை இயல்பு அல்ல, அது செயற்கை என்பதை நம்ம மீண்டும் வச்சுக்கணும். ஆணவ மலம் உயிருக்கு இயல்புங்க, அது போவாதுங்க, அவள்தான். அப்ப என்ன பண்ற, புக்கை மூட்டு நான் பண்ண வேலைக்கு போகணும், நீங்க வீட்டுக்கு போ, முடிஞ்சிச்சு, இதுக்கு வேலையே இல்லை. இதுக்கு எதுக்கு சத்சங்கம்? அப்படியே வழிபாடு. ஆணவ மலம் உயிரை விட்டு நீங்காதுங்க, ரைட், அந்த ஆஃப் பண்ணுப்பா, ரைட் ஆஃப் பண்ண. அது ஒரு காலத்துல நீங்குதுன்றபடியால தான் இது வகுப்பு, சாமி வழிபாடு. அப்ப வகுப்பு பயனற்று போயிடும்ல. ஆணவ மலம் உயிரோட உண்மை இயல்பு, ஒரு நாளும் அது நீங்காதுங்க. அப்ப வகுப்பே தேவையில்லை. அப்புறம் நம்ம எல்லாத்தையும் விட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். அப்ப அது நீங்கும். அது நீங்கிறதுக்கான சாதனம் இது.
இது பயிற்சி.
ஆமா, இதுக்கு பேர்ல சாதனம் பண்ணிடணும். சாதனம் தான் இதெல்லாம்.
சொற்பொருள்: இருள் இன்றேல் ஆணவ மலமாகிய அகவிருள் இல்லை என்று சொன்னால் துன்பு என்? ஆன்மாக்களுக்கு துன்பம் உண்டாவதற்கு வேறு என்ன காரணம்? உயிர் இயல்பே. இந்த ஆணவம் ஆன்மாவின் குணமே அன்றி அதனில் வேறாகிய ஒரு தனிப்பொருள் அன்று என்று சொன்னால் போக்கும் பொருள் உண்டேல் அதனை போக்கும் பொருளாகிய திருவருளால் அது கெடுமாயின் ஒன்றாகி போம். குணமாகிய அது கெடவே ஆன்மாவும் அதனோடு இல்லாதொழியும். விளக்கம்: இருளும் துன்பமும். இரவு நேரத்தில் இருள் நமக்கு இடர்பாட்டினை உண்டாக்குகிறது. அன்று இரவுக்குள் செய்து முடித்தாக வேண்டும் என்ற நிலையில் நாம் ஒரு வேலையில் ஈடுபட்டிருப்போம். அந்த நேரம் பார்த்து மின்தடை ஏற்பட்டு விளக்கு எரியாது போகும். அந்த இருட்டில் என்ன செய்ய முடியும்? எதை பார்க்க முடியும்? மின் வரவை எதிர்பார்த்து கொண்டு இருளில் செய்வதறியாது விழித்து நிற்போம். மிகுந்த நேரம் ஆகியும் மின்சாரம் வராது. இது என்ன சோதனை? நமது பாடு எப்படி இருக்கும்? இருள் தருகிற துன்பம் இது.
இந்த இருள் வேறொரு வகையிலும் துன்பம் தருவது உண்டு. இரவு நேரத்தில் விளக்கை பிடித்து கொண்டு நடந்து செல்கிறோம். பாதை ஒழுங்காக இல்லை, மேடும் பள்ளமுமாக உள்ளது. விளக்கொளியை துணையாக கொண்டு நடந்தும் ஓரிடத்தில் குழியும் தடுமாறி விழுகிறோம், காலை ஒடித்துக் கொள்கிறோம். இந்த துன்பத்திற்கு எது காரணம்? இருள்தான் காரணம். மங்கலான விளக்கொளியில் இருள்தான் குழியை வழி போல தவறாக உணரும்படி செய்து அதில் கால் வைக்கும்படியும் செய்தது. அதனால் வந்த துன்பம் இது. முதல் நிகழ்ச்சியில் இருள் பார்வையை முற்றிலும் மறைத்து ஒன்றையும் அறிய ஒட்டாதபடி செய்து அதனால் துன்பத்தையே விளைவித்தது. அடுத்த நிகழ்ச்சியில் இருள் பார்வையை மயக்கி தவறாக உணரும்படி செய்து துன்பத்தை தந்தது. இவ்வாறு இருள் இரு விதங்களில் செயல்பட்டு துன்பம் தரும் என்பதை அறியலாம். இந்த புற இருளை போன்றது அகையிருளாகிய ஆணவம். புற இருளை போல ஆணவமும் இரு நிலைகளில் செயல்பட்டு உயிர்களின் துன்பத்திற்கு காரணமாகும். அனாதி நிலையில் ஆணவ இருள் உயிர்களை முழுவதும் மறைத்து முழு மூடமாக்கி துன்பத்தில் மூழ்க செய்யும். இது இரவு நேரத்தில் இருள் கண்ணை முழுதும் மறைத்து ஒன்றையும் அறிய விடாமல் செய்த நிலையை போன்றது. பின்னர் ஆணவ இருள் உயிர்கள் பிறப்பிற்கு வந்த சகல நிலையிலும் சிறிது விளங்கிய உயிர்களின் அறிவை திரிவுபடுத்தி மயக்கி பொருள்களை தவறாக உணரும்படி செய்து பெருந்துன்பத்தில் ஆழ்த்தும். இது சிறிது வெளிச்சமுள்ள நேரத்தில் இருள் பார்வையை வேறுபடுத்தி புலியை வழி என்று தவறாக கருதும்படி செய்த நிலையை போன்றது. ஆணவத்தில் செயல்பாடும் அதனால் உண்டாகும் துன்பமும் பற்றி முன்னே 20ஆம் செய்யுளில் உரையில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. எனவே எல்லா வகையான துன்பத்திற்கும் அடிப்படை காரணம் ஆணவ இருளே ஆகும். இது கருதியே இருள் இன்றேல் துன்பு என் என வினவுகிறார் உமாபதி சிவம். ஆணவம் உயிரின் குணமன்று. ஆணவம் உயிரிடத்தில் தொன்று தொட்டு உடனாக உள்ளதே, அதனை உயிரின் குணம் என்று கொண்டால் என்ன என்று கேட்கலாம். ஒரு பொருளிடத்தில் உடன் தோன்றுவதெல்லாம் அதன் குணம் என்று சொல்வதற்கு இல்லை. எடுத்துக்காட்டாக செம்பினிடத்தில் களிம்பு உடன் தோன்றுகிறது. அதனை செம்பினது குணம் என்று கூறுவார் இல்லை. களிம்பு செம்பிற்கு குற்றமே அன்றி குணமாகாது. அரிசி தோன்றிய அன்றே அதனிடத்தில் உமியும் அமைகின்றது. உமி அதற்கு குற்றமே அன்றி குணமாகாது. ஒரு பொருள்
போதும். அதாவது ஒரு பொருளிலே இருக்கக்கூடிய அனைத்தும் அதனுடைய குணம்னு சொல்ல இயலாதுங்க. இப்போ ஒரு செம்புல களிம்பு இருக்குதுன்னா அந்த செம்போடைய குணம் சொல்ல முடியாது. செம்போட குணம் பல பல இருக்கிறது தான். அந்த களிம்பு வந்து அதனுடைய குற்றம். செம்புக்கு களிம்பு தான் குணம்னா நம்ம அந்த களிம்போட தானே வச்சு பூஜை பண்ணியிருப்போம். ஐ களிம்பு வரட்டும் சந்தோஷமா இருக்குதுங்க. அது குணம் இல்லை, அதை நீங்கணும்னு நம்ம ஆசைப்படுறோமா இல்லையா? இப்போ ஒரு ஒரு பித்தளை சாமான் எடுத்தாலும் சரி, ஒரு நெல், இப்போ நெல் இருக்குது, நெல்லில் உமி இருக்குது, உமி நீங்கினா தானே நம்ம பயன்படுத்த முடியும். ஐயோ உமி உடனே தோன்றுதுன்ட்டு அப்போ உமியோட மென்று சாப்பிடுவோம் கிடையாது. அப்போ அதோடைய குற்றம், அப்போ அது இருந்துங்க ஒரு காலத்தில் அதோட குணம்னு சொல்ல முடியாது, அது குணம் சொல்ல முடியாது. அதான் குணம் குணி அப்படின்னு சொல்லுவாங்க. குணியிலிருந்து தான் குணம் வரும். இறைவன் குணி, அவனோட சக்தி அதோட குணம். அப்போ அந்த இது வந்து இயற்கை அதோட அது கூடவே இருக்கிறதுனால அதோட குணம்னு சொல்ல முடியாது. இப்போ இறைவன் குணம் அது, அப்போ இறைவி வந்து, அப்போ இறைவன் குணி, இறைவி வந்து குணம்னு பார்த்தோம்னு சொன்னா, இப்போ அதுல இருந்து இது வந்ததுன்னா அது குண குணி சம்பந்தம். ஆனா உயிருக்கு ஆணவம் என்பது அதோடைய குணமும் கிடையாது, குணியும் கிடையாது. அது வந்து ஒரு குற்றம், அவ்வளவுதான். ஏன்னா அது குணம் குணியா இருந்துச்சுன்னா அது ஒரு காலத்துலயும் எது இருந்ததுங்க, அது வந்து நீங்காது. ஆனா அது குணமா கொள்ளக்கூடாது, அது வந்து குற்றமா தான் வைக்கணும். இதுதான் அது விளக்கம் சொல்கின்றார். ஆணவ மலம் உயிரின் குணம் அன்று. ஏன்னா அது குணமா இருந்துச்சுன்னா அது ஒரு காலத்தை நீங்காது. இறைவன் குணி, அவனோட சக்தி குணம், குணம் குணி ஒன்றுபட்டு தான் இருக்கும். சூரியன் இருக்குதுன்னா ஒளி இருக்கும், மலர் இருந்தா மனம் இருக்கும், லட்டு இருந்தா சுவை இருக்கும், அது இருந்தா இது இருக்கும். ஆனா உயிர் இருந்தா ஆணவம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா முக்தியில ஆணவம் நீங்கிறதுனால உயிருக்கு ஆணவம் குணம் அன்று. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இது போதும், இது அப்படியே இருக்கட்டும். இதே தான் இது ஃபுல்லாக பார்க்க சொல்றாங்க. இந்த இந்த களிம்பு தோய்த்து, அதான் களிம்பு தோய்ந்த செம்பு போல.
ஒரு பொருளுக்கு எதுங்க
இந்த இந்த சைட்ல பாருங்க,
களிம்பு தோய்ந்து செம்பு போல நான் ஆணவ மலத்தோடு கூடியிருந்தேன். செம்பை புடமிட்டு பதமறிந்து ரசக்குளிகையை சேர்த்து களிம்பை போக்குவது போல இறைவன் என்னை ஞானமாகிய நெருப்பிலே கனிவு பெற உருக்கி பருவம் அறிந்து தனது திருவருளாகிய குளிகையை கொண்டு என்னை பற்றியிருந்த மலமாகிய களிம்பினை போக்கி என்னை தூய பொன்னாக்கி தனது திருவடியில் சேர்த்தான் என்று கூறுகிறார் சின்மயானந்த குரு.
இறைவன் என்னை சின்மயானந்த குரு பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாருங்க, போக்கி என்னை பொன்னா திருவடியிலே சேர்த்து கொண்டான். இதனால்
இதனால் முத்தி நிலையில் மலம் உயிரை விட்டு நீங்குதல் தெளிவு. இவ்வாறு பின்னால் நீங்குவதால் அது உயிரின் குணமன்று என்பது விளங்கும். மேலும் குணம் அழியுமானால் குணத்தை உடைய பொருளும் அழியும். குணம் கெட பொருள் மட்டும் நிற்கும் என்பது என்றும் நிகழாத ஒன்று.
குணம் கெட நல்லா பார்த்துங்க. லட்டு இருக்குது, அதுல அந்த குணம் எல்லாமே எடுத்துன்னு பார்ப்போம். கல்கண்டு, கடல மாவு, எண்ணெய், சர்க்கரை பாவு. குணம் நீக்கினே வந்தா பொருள் இன்றி போயிடும். ஸோ இந்த இது இருக்குது, இந்த புத்தகம் இருக்குது, அட்டை, அந்த பேப்பரு எல்லாம் எடுத்துட்டு இந்த எல்லாத்தையும் பிரிச்சுக்கினே இருந்தால் அங்கன்னா இருக்க போகுது.
இப்போ வெங்காயம் இருக்குது, அது தோல், அதில் இருக்கிற நார், அதில் இருக்கிற அதை உரிச்சிக்கினே வந்தால் ஒன்றும் இல்லாமல் தானே போயிடுது. அது குணங்களை நீக்கினால் அதில் ஒன்றுமே இருக்காது. அப்போ அதை நல்லா புரிஞ்சிக்கணும்.
ஆனால் முத்தியில் மலம் கெட உயிர் நின்று இறை இன்பத்தை தூய்க்கும் என்று சொல்லப்படுகிறது. மலம் உயிரின் குணமாயின் மலம் கெட உயிரும் அல்லவா கெட வேண்டும். அவ்வாறு நிகழாமையால் மலம் உயிரின் குணம் ஆகாமை விளங்கும்.
ஏன்னா அது ஒன்று போயிட்டா ஒன்றுமே இல்லைன்னு ஆகிடும். ஆனால் குணம் நீங்கன்னா உயிர் இருக்குதே, உயிர் இருக்குதே. அதனால நம்ம வந்து உயிரோடைய குணம் அன்று, அதுதான் எதுங்க நம்மளோட ஆணவ மலம். அதனால இதுகாரம் வரைக்கும் இந்த குரட்பா சிந்தித்த செய்தி என்னன்னா, உயிரினுடைய குணம் ஆணவம் அல்ல, அது செயற்கை என்பதை நம்ம உள்ளவாறு புரிஞ்சுங்க. இது உயிரினுடைய குணம் அன்று. அதனால அடியார் பெருமக்களே, இதெல்லாம் உள்ள சிந்திச்சிருந்தாலும் நீங்க என்ன பண்ணக்கூடாது, உள்ளவாறு வாங்கிக்கங்க. ரொம்ப சிந்திக்க சிந்திக்க தான் வரும். ஐயா அப்ப இதுக்கு என்ன வழினா, அது வழி தெரிஞ்சா இப்ப நானே வாங்குமான்னு கைட்டிட மாட்டேன். அதுக்கு வழி என்ன? அதுக்கு வழி என்ன? இப்போ வாங்க நம்ம கேரி பேக்கில் வாங்கிக்க முடியும். அதுக்கு உள்ள ஒரே வழி என்னன்னா வழிபாடு. ஆணவம் நீங்கணும்னா எங்கேயும் மெடிக்கல் ஷாப்புக்கோ இதுக்கோ போக முடியாது, டாக்டர்கிட்டயோ. அது இல்லாம ஆணவ மலம் நீங்கணும்னு இப்போ கையில கட்டி இருக்குதுன்னா ஆப்ரேஷன் பண்ணி அது எதோ விஞ்ஞானம் வந்துச்சு, இதை எடு அதை எடு ஆப்ரேஷன் பண்ணி எது ஆணவ மலம் நீக்கிறதுக்கு ஒரு ஆப்ரேஷன் இருக்குதுன்னா அதுக்கும் இருக்குது.
அதை எதிர்பட்டு
அது ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய டாக்டர் சிவபெருமான் தான்.
அது
அங்க போன இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சில கடமை இருக்கு, ஒரு நம்ம பின்பற்றணும். என்ன பண்ணணும்? அவர் டாக்டர் சொல்றத ஃபாலோ பண்ணணும். அவர் இந்த தேதி வான்னுவாங்க. இந்த தேதி வந்தோடனே என்ன சொல்றது, ஆப்ரேஷன் போகும்போது கம்பல் கைட்டு மூக்குத்தி கைட்டு அவங்க அதுக்குன்னு ஒரு உடை கொடுப்பாங்க. கொடுப்பாங்களா இல்லையா? அப்போதான் ஆப்ரேஷன் தேட்டர் உள்ள அலோ பண்ணுவாங்க. இல்லை நான் இப்படிதான் பட்டு வேஷ்டி தான் கட்டின்னு போவேன், அலோ பண்ணுவாங்களா? இல்லை. அது உள்ள போனா ப்ரொசீஜர் இருக்குதுல்ல. சிவபெருமானே இந்த ஆணவ மலை ஆப்ரேஷன் பண்ணுவார். அங்க போனா அதுக்கு சில உடை இருக்குது. என்ன பண்ணணும்? அதுக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறோம் பார்த்தீங்களா, அதான் சைவ சமயத்துக்கு அந்த போய் அப்பாயின்மெண்ட்டுக்கு போடுறோம் பாருங்க, அதுதான் தீட்சை. இந்த ஆப்ரேஷன் சரி. ஒரு நாள் அந்த வழிபாட்டை பண்ணிக்கினே அவங்க சொல்றதை பின்பற்றிக்கினே இருக்கணும். அந்த யூனிஃபார்மு தான் என்னது, ருத்ராட்சம், விபூதி, வேஷ்டி, சைவத்தோடைய அதெல்லாம் அணியணும். அணிஞ்சிக்கின்னு அப்படியே இருந்தா ஒரு நாள் டாக்டர் வருவார். ஒரு நாள் டாக்டர் வருவார், நம்மளை சொல்லாமலே அதை அறுப்பார். அதான் சொல்றாரு, பிறவிவேர் அறுத்தென்னை ஆண்டு கொண்ட பிஞ்ஞகா. அறுப்பவன் டாக்டர் தானே. அப்ப பிறவி வேற அறுக்கிற நம்ம ஆளு ஒரு டாக்டர்.
டாக்டர் தான்.
அவர் எம்பிபிஎஸ் எல்லாம் எம்பிபிஎஸ் அவர். ஆமா, அவர் எதுனே இந்த டாக்டர்லாம் காட்சி பொருளை அறுப்பாங்க.
இவங்க உங்களால எண்டோஸ்கோபிக்கு போட்டு கூட கண்டுபிடிக்காத முடியாத கூட அறுக்கக்கூடிய ஒரு ஆள் நம்ம ஆள். ஆமா, அதுக்கு எதுவுமே தேவையில்லைங்க. கத்தி இல்லை, இது இல்லை, அது இல்லை, அப்படியே பார்க்குற மட்டும் அறுப்பான் அந்த ஆணவத்தை. அதுதான் பிறவி ஆகிய வேரை. அது எப்படி நம்ம உள்ளுள்ளு அதை அறுக்கக்கூடிய அந்த டாக்டர் சுவாமி, அதான் சிவபெருமான். அவரே டாக்டர் வேலை தான் பண்ணுகிறார். அதான் பிறவி வேறென்னை அறுத்து, பிறவி வேறே நமக்கு அறுக்கக்கூடியவர் என்பவர். அதனால பார்த்துங்க, அந்த ஆப்ரேஷன் அவர் தான் பண்ணுவார். ஆனால் நீங்க என்ன பண்ணணும்? தொடர்ந்து வழிபாடு பண்ணணும். தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் அவராகவே வருவார். நம்மளே அற்புதமாக இந்த பிறவி என்னும் பெருங்கடலை அறுத்து நம்மளை ஆண்டு கொள்வான். நம்மளை அருட்பெரும் ஜோதி ஆண்டவன். அவனை பேசுற நாளெல்லாம் புகழ்ந்த நாள். அவனை அதான் சொல்றாரு, பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவாருக்கு. அவன் நாமத்தை யாரெல்லாம் பேசுகின்றார்களோ அவங்களுக்கு எதுங்க வரும்? இணக்கில்லாததோர் இன்பமே வரும், துன்பமே துடைத்து எம்பிரான். துன்பத்தை துடைத்துடுவர். பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவோருக்கு இணைக்கில்லாததோர் இன்பமே வரும், துன்பமே துடைத்து என்பிரான். உனக்கில்லாததோர் வித்தின் மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கில்லா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழு குன்றிலே. பெருமானே, இப்பிறவியாகிய கடலை நீந்தத்தான் பேரருள் தந்து அருளினான் சொல்ற. பிறப்பு அதாவது மாய வாழ்க்கையை மெய்யென்று நம்பி மதித்திடாவண்ணம் நல்கினான். இப்பிறவி என்னும் கடலை நீந்தத்தான் பேரருள் தந்து இப்பிறவி என்னும் கடலை நீந்தத்தான் பேரருள் தந்து அருளினான். அதனால் அடியார் பெருமக்களே, உங்ககிட்ட நான் பணிந்து தங்கள் திருவடியிலே விண்ணப்பம் செய்யக்கூடிய ஒன்று என்னன்னா, சங்கரனை வழிபாடு செய்யுங்கள், அப்போதுதான் உங்களுடைய பிறவி நீங்கும். பிறப்பு என்னும் பேதமை நீங்க சிறப்பு என்னும் பண்புடையாளன் பாதம் சேர்வதுதான் நம்மளுக்கு. அப்ப பிறவி நமக்கு நீங்கணும்னா அதுக்கான ஒரே வழி எது? இறைவனுடைய திருவடி, வேற வழி கிடையாது. அந்த திருவடியை ரெண்டும் போய் சிக்கன பிடித்து கொள்ளணும். தெய்வங்கள் பல. இணையார் திருவடி என் தலை மேல் வைத்தலுமே.
துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்து ஒழிந்தேன். அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர் பாடி பூம்பள்ளி கொய்யாமோ. இணையார் திருவடி, அந்த திருவடிக்கு யார் இணை? யாருமே கிடையாது. இல்லை சிந்திச்சிங்க. அது கடவுள் பல, திருவடி ஒண்ணுதான். எம்பெருமானுக்கு 5 முகம், அதான் சொல்ல சதாசிவர் 5 முகம் 10 கரங்கள், பாதம் 2. முருகப்பெருமானுக்கு 6 முகம் 12 கை பாதம் 2. நான்முகனுக்கு 4 முகம் 4 கை பாதம் 2. அக்னி தேவருக்கு 2 தலை கரம் 4 பாதம் 2. சிந்திச்சுனே வாங்க. அவ பாருங்க, இப்ப கரம் பல பல கரம் பல தலை இருக்குது. ராவணனுக்கு 10 தலை, கைகள் தான், ஆனா கால் 2. அப்படி இருந்தாலும் கூட கால்கள் மட்டும் 2. அப்ப என்ன தெரியுது? அதான் திருவடி. அந்த 2 அடி அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டான். அப்ப அந்த திருவடியை சிக்கணும். அந்த பாதை, அந்த இருக்கிற மருந்து எதுங்க? எம்பெருமானுடைய திருவடி. அந்த திருவடியை பற்றியவர்களுக்கு எல்லா நாளும் என்ன இன்பம் தான். இன்பமே என்னாலும் துன்பம். அதான் சொல்ற, பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்களை யாரெல்லாம் பேசுகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இணக்கில்லாத இன்பம் தாங்க வரும், துன்பம் வராது. இப்ப நம்ம அவனை பத்தி இந்த ஒரு மணி நேரம் பேசணும், நம்மளுக்கு என்ன வரும்? துன்பம் வரும். வெட்டி கதை பேசக்கூடாது. சில பேர் காலத்தை சும்மாவே கழிப்பான், தூங்கி தூங்கி கழிக்கக்கூடாது. பயனில் பேசக்கூடாது, பயனில் பேசக்கூடாது, தூங்கி காலத்தை கழிக்கக்கூடாது. திருவாசகம், தேவாரம் போன்ற நூல்கள் பல நூல்களை படிக்கணும். எதுவுமே இல்லையா உட்காந்து தியானம் பண்ணணும், இல்லையா இறைவனை வழிபாடு பண்ணணும், ஆராதனை பண்ணணும். சும்மாவே காலத்தை கழிக்கக்கூடாது. இதெல்லாம் சிந்திச்சு பார்த்தா பாதி நாட்கள் நமக்கு தூக்கத்திலே போயிருது வாழ்க்கை. ஒரு 100 வருஷம் 100 வருஷம் எங்க அதே டவுட்டா இருக்குது. வாழ வருடத்துல பாதி வருடம் தூக்கத்துல போயிடுது. 12 மணி நேரம் நம்ம இரவு, 12 மணி நேரம் பகல். அந்த 12 மணி நேரத்துல 10 மணி நேரம் தூக்கத்துல கழிச்சிடறோம். போதும் பகல்ல சில பேர் நல்லா அருமையா தூங்குறோம். சிந்திச்சிங்க, இந்த உடம்பு இருக்கும் போதே அறம் செய்தால்தான் உண்டு. உடம்பு போய் நம்மளால சாதிக்கக்கூடியது ஒன்றும் கிடையாது. உடம்பு உள்ள போதே நம்ம அதுக்கான பயனை ஈட்டிக்கணும். உடம்பு நல்லா இருக்கும் போதே வழிபாடு செய்யணும். உடம்பு நல்லா இருக்கும் போதே பயன்படுத்திக்கணும். உடம்பு கெட்டு போயிட்டோம்னு நம்ம என்ன பண்ண முடியும்? உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். உடம்பு போயிடுச்சுன்னா உயிரும் போயிடுச்சு. அவ உடம்பு நம்ம இருக்கும் போதே நம்ம சாதனத்தை மேற்கொள்ளணும். அதான் அற்புதமா சொல்கின்றார்கள். ஒருவன் காலம் வந்து செய்யலாம், காலம் வந்து செய்யலாம், காலம் வந்த பிறகு நம்ம எது செய்ய முடியும்?
நம்மளுக்கு அதான் நீர் வேட்கை அருந்தும் போது கிணறு வெட்டுவதும், நம்மளுக்கு இது போல உணவு பசிக்கும் போது நம்ம போய் விதை நெல் விதைப்பதும், இந்த போர் புரியும் காலத்திலே நம்ம விகற்ப நூல்கள் கற்பதும், இதெல்லாம் நம்மளுக்கு பயன் தராது. அதை முன்னதாகவே செய்து பழக வேண்டும். யமன் வருங்காலத்தை நம்ம தர்ம அறத்தை மேற்கொள்ளணும். நம்ம வாழ்க்கை என்னைக்கு முடியும் தெரியலையே இறைவா, நம்ம எப்போது நம்மளுக்கு மரணம் வருமோ, எப்பொழுது யமன் வந்து நம்மளை அழைச்சிட்டு போவான்னு தெரியலையே. இருக்கிற வரைக்கும் நம்ம அறம் செய்யணுமா வேணாமா? இந்த உடம்பு இருக்கும் போதே அறம் செய்யணும், கிணறு இருக்கும் போதே அந்த நீரை எடுத்து பயன்படுத்திக்கணும். அப்போ அந்த பயனை நம் பயன் என்பது என்ன? இந்த உடம்பு இருக்கும் போதே அதை மேற்கொள்ளணும். அதான் நாவுக்கரசர்லாம் சொன்னாரா இல்லையா, ஐம்புலன், அதாவது நம்ம 9 வாசல் ஒக்க அடைக்கும் போதே உணர மாட்டேன் நிறைவா. அந்த புலன்கள் இருக்கும்போது தான் உயிர் அறிவு அற்றுப்படும். அப்ப இந்த புலன்கள், இந்த உடம்பு இருக்கு, இந்த உடம்புனால் ஆக்கையால் பயனின் அரண் கோவில் வலம் வந்து பூக்கையால், அது நாவுக்கரச பெருமான் அற்புதமாக பாடுகின்றார். பூக்கை கொண்டு அரண் பொன்னடி போற்றிலார், நாக்கை கொண்டு அரண் நாமம் நவில்கிறார், ஆக்கைக்கே இறை தேடி அலம் வந்து காக்கைக்கே இரையாகி கழிவரே. எவ்வளவு உயிரே கருத்து. பூக்கை கொண்டு அரண், இந்த கை எதற்கு ஏதோதோ செய்தே, பூ எடுத்து போய் சங்கரா ஆர்கலோ நமச்சிவாய். பூக்கை கொண்டு அரண் பொன்னடி போற்றிலார், நாக்கை கொண்டு அரண் நாமத்தை நவில்கணும். நாக்கை கொண்டு எதை செய்யணும்? நமச்சிவாய சொல்லணும். நாக்கு எதோ பேசுது, நமச்சிவாய சொன்ன என்ன கேடு வரப்போகுது? நமச்சிவாயம். நாக்கை கொண்டு அரண் நாமம் நவில்கிறார். அவங்க என்னது, இந்த உடம்புக்கே வாழ்வான் சில பேர். சோறு நான் நல்லா இருக்கணும், என் வீடு நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும். எக்க என்ன எவனா செத்தா என்ன வாழ்ந்தாங்க? பணம் சேர்த்துக்கிறது, அதை அப்படியே பீரோட பார்த்து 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 கட்டுக்கட்டா வைக்கிறது, என்ன பயனு? இருக்கிற வரைக்கும் அறம் செய்யணும், தர்மத்தை மேற்கொள்ளணும், பூஜை பண்ணணும், குரு பூஜைகள் செய்யணும், வழிபாடு செய்யணும், தீக்கம் வாங்கணும். எவ்வளோ வழிபாடு நடக்குது. ஒரு கோயில் அன்னதானமா ஒரு 500 100 ரூபாய் கொடுக்கணும். நம்மளால முடிஞ்ச அறத்தை செய்யணும். அதான் நம்மளை பிறவி உய்ய வைக்கும். அப்ப ஆக்கைக்கே இறை தேடி அலம் வந்து காக்கைக்கே இரையாகி கழிவரே. காக்கை இந்த அதான் சொல்றாரு குருஞான சம்பந்தர் அற்புதமா பாடுகின்றார். சொல்றாரு, அப்ப காக்கை பருந்து கழுகு இவற்கெல்லாம் இரையாகும் இந்த ஆக்கையை அதான் சொல்ற, நம்மளுடைய ஓர் பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்பும் அடியேனை இனி ஆளுமே பட்டினத்தடி. உயர்ந்த கருத்து. ஓர் பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்பும் அடியேனை இனி ஆளுமே. அந்த ஒரு மடமாதுன்ற பதிகத்துல வரும் லாஸ்ட் வரி. அப்பெல்லாம் சிந்திச்சிங்க, இந்த உடம்பு ஒரு நாள் மண்ணு உள்ள போய் உட்கார போகுது. நம்ம சேர்க்கறது இந்த மோந்திரமோ இந்த இதுவோ இவனை செய்யான்ற ஒரு பேரோ பட்டமோ என்னோட டிகிரிலாம் பீரோவில் தூங்கி நிற்குது. இது என்ன பயனுக்குது? 2 டிகிரி முடிச்சவனும் சாவறான், கலெக்டர் சாவறான், வக்கீல் சாவறான், போலீஸ் சாவறான், ராஜா சாவறாரு, மந்திரி சாவறாரு, அமைச்சர் சாவறாரு, முதலமைச்சர் எல்லாரும் தான் போறாங்க. அது பயன் தருது. அப்புறம் இந்த உடம்புனால பெறக்கூடிய பயன் என்ன? வழிபாடு, அறம். அறம் எது? ஈவது கொடுக்கணும். நம்பணும். எல்லாம் எனக்கு, எல்லாம் எனக்கு. நோயை அப்ப எல்லாம் எனக்குன்னும் போது நோயை எனக்கு ஆயிடுச்சு. மற்றவங்களுக்கு கொடுங்க, ஈவது அறம். அதனால இதுல இருந்து நான் அடியேன் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னன்னா, அறத்தை மேற்கொள்ளுங்கள், தர்மத்தை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபாடு செய்யுங்கள், நமச்சிவாயம் சொல்லுங்க, சங்க கோயில வழிபாடு செய்யுங்க, சிவபெருமானே வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அறம் ஆகிய தர்மம் வரும். கண்டிப்பா ஒரு நாள் தான் என்ற அகந்தை நீங்கி இறைவனாகிய பேரின்ப பெருங்கடலிலே தாங்கள் நீந்துவீர்கள். கண்டிப்பா இது நடக்கும், நடக்காம நடக்காது. பலன் இல்லாம ஒன்றும் வழிபாடு கிடையாது, எந்த யூஸும் கிடையாது, அப்படியே தான் இருக்கும். ஐயா சில பேர்லாம் சொல்லுவான், முட்டாள்தனமா சொல்லுவான், கடவுளை கும்பிட்டு சில பேர் அப்படியே எல்லாமே தெரியாம பேசுவான், எல்லாம் வினைப்படி தான் நடக்குது, சாமி கும்பிட்டு என்ன பிரச்சனை இருக்குது, எல்லாம் வினைப்படி தான் நடக்குதுன்னா கம்முன்னு கோயிலே எதுக்கு? எல்லாம் வினைப்படி நடக்குது, கோயில் எதுக்கு? எல்லாம் வினைப்படி நடக்குது, தீட்சை எதுக்கு? எல்லாம் வினைப்படி, வழிபாடு எதுக்கு?
ஒன்றும் கிடையாது.
எல்லாம் வினை அப்படியே கம்முன்னு விட்டு போயிட்டே இருக்கலாமே என்னம்மா? அப்ப இது வினை கடிந்து தேகுவதற்கு ஒரு வழி உண்டு. வழி இல்லாம நம்ம பெரியவர்கள் செய்யல வழிபாடு. நம்மளோட புற வழிபாடு செய்ய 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 ஒரு நாள் நம்ம அக வழிபாடு நடக்க ஆரம்பிக்கும். அப்போ சரி, கிரியட் யோகம், கிரியா யோகம்னு சொல்லுவாங்க சைவ சித்தாந்தம். அப்ப நம்மளுக்குள்ள அதெல்லாம் போகும். அதெல்லாம் இப்போதைக்கு நீங்க புற வழிபாட்டில் இருக்கிறீங்க, சரியில்லை இருக்கிறீங்க. இந்த தொண்டு பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த நம்ம பக்குவம் படப்பட இறைவன் நம்ம தேடி வருவான்னு சொல்லி இதுகாரம் வரைக்கும் நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.